காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்,
கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான
வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் ஷீரடி பாபா கிரியா பாபாஜி ராகவேந்திரர் பாம்பன் சுவாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே. வணக்கம்.
வணக்கம்.
குளிர்காலம் வந்துருச்சு, மழை வந்துருச்சு, எல்லாருக்கும் சளி, ஜுரம், இருமல் இப்படி இருக்கு. இன்னும் வந்து இந்த நேரத்துல தான் நோய் எதிர்ப்பு சக்தியோட வாழணும் மக்கள். ஏதாவது சித்த மருந்து வேணும் அப்படின்னு மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன வந்து மஞ்சளை சொன்னோம், ஆடாதுடைய சொன்னோம், பழைய டிவி வீடியோக்கள்ல இருக்கு. இப்போ வந்து இது மிளகை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க மிளகை பற்றி நிறைய படிச்சிருப்பீங்க உங்க காலேஜில், கொஞ்சம் அதை மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ஓகே, மிளகு பத்தி சொல்லலாம். அது ஒரு மசாலா பொருட்கள்லயே வந்து கிங் ஆஃப் ஸ்பைசஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பைப்பர் நைகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நைகரம்னா அந்த பிளாக்கா இருக்கிறதுனால அது பைப்பர் நைகரம்னு சொல்லி, நயகரா அதெல்லாம் நைகரம் அப்படின்னாவே அந்த கருப்பை மீன் பண்றதுதான். அண்ட் then அந்த பைப்ரைன் இருக்கிற ஆல்கலாய்டு தான் அந்த நீங்க சொல்ற அந்த நன்மைகள் எல்லாம் கொடுக்கிற ஆல்கலாய்டு. அந்த சத்து இருக்கிறதுனாலதான், அந்த சத்துனாலதான் நம்மளுக்கு இந்த முதல்ல மிளகுனாவே வந்து நம்ம சளி, ஜுரம் இதுக்கு தான் சொல்லுவாங்க. அது சிறப்பான இது வந்து ஒரு ஆதி மருந்து அப்படின்னாவே சித்தால ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே திரிகடுகு சொல்லுவோம். திரிகடுகுல என்னன்னா மெயினா மிளகு தான். மிளகுலயே ரெண்டு வகை இருக்கு, கருப்பு மிளகு, வெண்மிளகு. வெண்மிளகுனா அந்த மேல் தோல் நீக்கினது வெண்மிளகு அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுலயே
சமையல் எல்லாம் அப்ப வந்து கருப்பு மிளகை தான் ரொம்ப பேர் பயன்படுத்துறாங்க. அது போல வந்து நீங்க சொன்ன திரிகடுகுல கூட சுக்கு, மிளகு, திப்பிலியை போட்டு சம அளவா போட்டு தான் செஞ்சு இந்த சளிக்கெல்லாம் கொடுக்கறது நம்ம சித்தர்கள்.
நீங்களும் நிறைய இதெல்லாம் சொல்லியிருப்பீங்க.
பொதுவாவே வந்து ஒண்ணு சொல்லுவாங்க கிராமத்துல, 10 மிளகு இருந்தா பகை வீட்லயும் சாப்பிடலாம் அப்படின்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான், அதுக்கு வந்துட்டு அது எவ்வளவு நம்ம டாக்ஸிக்கா அவங்க பண்ணாலும் மிளகு மட்டும் அதுல இருந்துட்டா அந்த டாக்ஸிக்கே முறிக்கும். அப்ப அந்த அந்த இது நச்சுத்தன்மைகளை வந்து நீக்கிற ஒரு இது எஃபெக்ட் வந்துட்டு மிளகுக்கு இருக்கு.
நம்மளது வந்து விஷம் வச்சிடுவான் சாப்பாட்டுல.
ஆமா,
அப்ப கூட நாம உணவுல ஏதாவது வச்சிருந்தா கூட
பயம் இல்லாம சாப்பிட்டுறலாம்.
பார்க்கலாம். 10 மிளகை போட்டுக்கிட்டா அந்த விஷமே போயிடுன்ற அளவுக்கு சொல்லி.
அது என்னன்னா இந்த விஷக்கடிகள் இத மாதிரி இதுல கூட வந்துட்டு மிளகும் வந்து மிளகு, வெத்தலை இது வந்து மெயினா சொல்லுவாங்க. எந்த மாதிரியான விஷக்கடிக்கும்
பூராங்கடிச்சிட்டு ஒரு தண்டிச்சு போச்சு ஏதாவது கடிச்சிட்டா கூட வழக்கமா என்ன செய்வோம், ஒரு 10 மிளகை ஒரு வெத்தலையில வச்சு மென்னு தின்னுங்க வெறும் வயிற்றுல, 3 நாள் தின்னா அந்த தரிப்பு கிடுப்பெல்லாம் மாறி போயிடுது.
அனுபவத்துல கண்டது.
ஆமா.
இது கிராமத்து வைத்தியரே சொல்லிடுவாங்க.
என்ன?
நம்ம டாக்டர் சொல்றதுக்கு முன்னாடி.
ஆமா, ஆமா. அந்த பைப்ரைன்ற இருக்கிற அந்த ஆல்கலைன் தான் அந்த எஃபெக்ட் குடுக்குறதே.
ம். ம்.
இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணி, நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றப்போ இந்த மிளகு நம்ம நிறையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஜங்க் ஃபுட்ஸ்னால வர ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து கம்மி பண்ணி நம்ம செல்ஸ்களை வந்து புதுமையாகவே வச்சுக்கும்.
ம். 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 ம்.
செல்ஸை வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுக்க எடுக்க நம்ம செல்கள் எல்லாம் வந்துட்டு சோர்வு அடைந்து அது வந்து சீக்கிரம் வயது வயது முதிர்வு கொடுத்துட்டே போகும்.
புதுசா சோர்வடையும். ம். ம்.
அதனால இந்த மிளகு இத மாதிரியான பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கிறப்ப அது அந்த தன்மையை மாத்துது,
இந்த இளமையும் காக்கும்.
காக்கும்.
மிளகு.
மிளகு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி இருக்கிறதுனால தான் இந்த சளிகளோ இல்லை வந்து இந்த வலிகளுக்கு கூட வந்து மிளகு மிளகு ஆயில் யூஸ் பண்ணுவாங்க.
ஓஹோ! ஆ. வலிகள், வீக்கங்கள் கூட போகும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி.
இந்த சளிகளுக்கு இருக்கிறப்ப இதை வெந்நீர்ல கலந்து மிளகு பொடியை வந்து வெந்நீர்ல கலந்து காலையிலயும் சாயந்தரத்துலயும் எடுத்துக்கலாம்.
தேன்ல கூட சாப்பிடலாமா?
தேன்லயும் சாப்பிடலாம்.
ஆ.
அதே மாதிரி எதுல அவங்களுக்கு வந்ததோ அதுதான்.
பால்ல கூட உண்டாச்சே! மஞ்சளும், மிளகும் போட்டு ஆமா.
இது நம்ம மஞ்சள்லயே சொல்லியிருக்கோம். அந்த பயோ அவைலபிலிட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
மஞ்சளை வந்து 2000 மடங்கு அதிக வீரியத்தோட வேலை செய்ய வைக்கிறதுக்கு மிளகு பயன்படும்.
அப்பா! உலக அளவுக்கு பவர் இருக்கு.
மிளகு சேர்றப்போ அந்த ரெண்டு காம்போ சேர்றப்ப அதுக்கான எஃபெக்ட் வந்து இருக்கும்.
ம். ம்.
இது நிறைய பேப்பர்ஸ் ரிசர்ச் எல்லாமே இருக்கு.
பசி இல்லாதவங்க கூட இந்த மிளக வந்து ஆ.
இந்த அளவு இது ஸ்டிமுலண்ட்னே ஒரு ஆக்டிவிட்டி அதுக்கு இருக்கு. அது என்னன்னா பசி தூண்டி பண்ணும்.
ஆ. ம்.
எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அதுதான் செல்லை புதுப்பிக்கும்னு சொல்லி சொன்னேன் இல்லையா?
ஆ. அதான், அதான். ஆ.
டைஜஷனை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்.
ஆ.
பசியே இல்லை மந்தமா இருக்காங்கன்னா மிளகு பொடியும் தேனுமா கூட சேர்த்து கொடுக்கலாம்.
ம். சாப்பிடலாம்.
இல்லை மிளகோடு வெந்நீர் கலந்து அதை மாதிரியும் கொடுக்கலாம். இதெல்லாம் கஷாயமா கொடுக்கலாம்.
மிளகு கஷாயம் மாரி வச்சும் குடிக்கலாமா? சொல்ற அந்த மாரி கொடுக்கலாம்.
மிளகு வெத்தலை இதெல்லாமே போட்டு சளிகளுக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ஆ.
காலையில ஒரு 5 ml, சாயந்தரம் ஒரு 5 ml எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
இந்த மிளகுக்கு.
கிட்டத்தட்ட மிளகாய் தூள் உணவுக்கு சமைக்கிறதுல எல்லாமே சேர்க்கிறாங்க. அது மாரி ரசம் வைக்க மிளகு இல்லாம.
ம். மிளகாய் வந்து நம்மளுடைய இந்திய மூலிகை கிடையாது.
ம்.
மிளகாய் மிளகாய் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்தது, வெளிநாடுகள்லேருந்து வந்தது.
வந்து ஆமா. அதுக்கு பதிலா அப்ப இத உபயோகிக்கலாம்.
மிளகு மிளகு தான் நம்ம எதுலனாலும் மிளகை வந்துட்டு இந்த ஃபேட்டு சேர்த்த இதுலலாம் சேர்த்துக்கிட்டா அதோட இது வந்து நல்லா அப்சர்வ் ஆகும்.
ம். ஆ. ஆமா.
கொலஸ்ட்ராலா போய் அது சேராம பார்த்துக்கும்.
கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல் பண்ணும்.
அதனால தான் இப்போ ஒரு ஆம்லேட்டோ ஏதோ ஒன்று சாப்பிட்டா கூட நம்ம மிளகு பொடி சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அதான். கொலஸ்ட்ரால் சேரக்கூடிய உணவுகள்ல மிளகு சேர்த்துடுறாங்க.
அதனால தான் அசைவ பொருட்கள் வந்து நிறைய ஃபேட்ஸ், இந்த மட்டன் எல்லாம் ஃபேட்ஸ் நிறையா இருக்கிறதுனால இந்த மிளகு சேர்த்து எவ்வளோக்கு எவ்வளோ மிளகு சேர்த்து நம்ம செஞ்சு சாப்பிட்றோமோ நல்லது.
பொதுவாவே இந்த பட்டை, கிராம்பு இந்த மாரி பொருளோட சேர்ந்த ஒரு வாசனை பொருளாவும் இத நம்ம பயன்படுத்தலாம். மசாலா பொருள்.
பயன்படுத்துகிறோம். அது அப்படி பயன்படுத்துகிறோம்.
மசாலா பொருளா.
அதோட நன்மை வந்து பல விதம், பல வகையா இருக்கு.
ஆமா. ரொம்ப ரொம்ப உயர்வான பொருள் நீங்க சொன்ன மாதிரி.
மிளகு வந்து ஆயில் தலை குளிக்க இந்த சளி இருக்கிறவங்களுக்கு மிளகு சேர்ந்த மாதிரி ஆயில்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
மிளகு தைலம்னு அது உங்க பார்மசி
மிளகு தைலம்னே இருக்கு. அதை வந்துட்டு மிளகு தைலத்தை வந்து தலைக்கு வச்சு குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னாவே அந்த பீனிசமே போகும், நல்ல இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும், பாடியை வந்து நல்ல தலைபாரம், தலைவலி.
பீனிசம்லாம் போயிடும். பீனிசம் ஜுரம் போயிடும். தலைவலி போயிடுது. எல்லாத்தையும் போக்குது.
ஆமா, இந்த ஆவி பிடிக்கிறப்ப கூட நம்ம 1 2 இடிச்ச மிளகை வந்துட்டு சுவாசிச்சாங்கன்னா நல்லது.
ஆவியும் பிடிக்கலாம்.
ஆவியும் பிடிக்கலாம்.
பொதுவாகவே வந்து டாக்டர் ஆலோசனையோட இந்த தலைவலிக்கு இந்த மாதிரி நீர் ஏற்றம், மூக்கால நீர் வடிகிறது, இந்த மாதிரி நோய் அத்தனைக்குமே இந்த மிளகை பயன்படுத்தலாம்.
இந்த குளிர்கால சம்பந்தமான இது எல்லாத்துலயுமே
மிளகுல தயாரித்த உங்க கடையில இந்த நம்ம ஃபார்மசியில கிடைக்கிறத கூட
பொருட்கள்ல லேகியங்கள்லாம் இருக்கு. திப்பிலி ரசாயனம்னு விற்கும். அதுலயுமே மிளகு, திரிகடுகு இந்த மாதிரி எல்லாம் பொருட்கள் இருக்கு.
நல்லா கலந்து செய்யலாம்.
இந்த குளிர்கால நோய்கள் வராம அதுக்கான மருத்துவமா அதெல்லாமே இருக்கு.
நோய்களுக்கானது.
அது ஆலோசனைப்படி, மருத்துவர் ஆலோசனைப்படி அதுக்கான டோசேஜ் கரெக்டா தெரிஞ்சு அதை எடுத்துக்கலாம்.
சரி.
இதுதான் வந்து வெத்தலையோட மிளகு அதை சொல்லியிருப்பேன்.
அதான் ஆமாம்.
விஷக்கடிகளுக்கு அதுவுமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிளகு வந்து பல விதமா இருக்கு.
சரி. ரொம்ப எளிய முறையில வந்து விஷக்கடிகளுக்கும் சொல்லியிருக்கீங்க. தலைவலி, நீரேற்றம், பீனிசத்துக்கும் சொல்லியிருக்கீங்க. அதை விட அந்த மிளகு எப்படிப்பட்டதுன்றத ஆராய்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்கீங்க. நேயர்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. மஞ்சளை பற்றி போட்டிருக்கோம், ஆடாதொடையை பற்றி போட்டிருக்கு, இப்போ மிளகை பற்றி இருக்கு, நாளையும் வரும்.
ஆடாதொடை போட்டிருக்கோம். இது அடுத்து மிளகு. இன்னும் அடுத்த வரிசையில வரும்.
பெரும்பாலும் வந்து இளைஞர்களுக்கு கூட இந்த புழு வெட்டுன்னு திட்டு திட்டா முடி போயிடுது.
இப்ப
அதுக்கு கூட இந்த மிளகு சொன்னாங்க, எப்படி செய்யறதுன்னு தெரியல.
மிளகு வந்து அதுக்கு ஒரு நல்ல அருமருந்து அது. மிளகு, வெங்காயம், கல்லுப்பு இது மூணுத்தையுமே சேர்த்து நம்ம அதை அரைச்சி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை 1 2 அரைச்சிக்கணும். அண்ட் then மிளகும் அதே மாதிரி 1 2 அரைச்சி இதோட சேர்த்து, சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு இதோட கல் உப்பு சேர்த்து அந்த இடத்துல அகெயின் அகெயின் அதை அப்ளை பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அந்த ஃபாலிகுலிட்டிஸ் எல்லாமே நல்லா ஸ்டிமுலேட் ஆகி அவங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும்.
சின்ன வெங்காயமா? அப்படியா? அப்பா, அருமையான ஒரு மருந்து சொல்லிட்டீங்களே. நேயர்களுக்கு இது ரொம்ப பயன் இருக்கும்.
பயன்படுத்திட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணணுமா?
அடுத்த வரிசையில
குளிர்கால நோய்களுக்கான மருந்து வரும். எவ்வழி நல்வழி, அவ்வழி நம் வழி.
வழி நம்ம.